இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஓதிமலை வாக்கு பாகம் ஒன்று. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு மலையில் ஆதி ஈசனாரும் அன்ன பார்வதி தேவியும் தங்கியிருக்கும் ஆலயம். அங்கு சென்றுவிட்டால் நிச்சயம் உங்களுக்கு அனைத்தும் கிட்டிவிடும் ரகசியம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, நல்வழிப்படுத்தவே பல உரைகள் உரைத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே. அதை யார் ஒருவன் சரியாக கடைபிடிக்கின்றானோ அவன் உயர்ந்தவன் ஆகிவிடுவான் என்பேனப்பனே. இன்னும் அப்பனே இவைதன் வாக்குகளாக அப்பனே இன்னும் இன்னும் வரும் சந்ததிகளுக்கு பயன்படும் என்பேன் அப்பனே. சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது அப்பனே உயர்ந்து விடுவார்கள் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, யாங்கள் எதை என்றும் அறிய அறிய அப்பனே எவை என்று அறிய அறிய தெரியாமலுரைக்கவில்லை என்பேன் அப்பனே. நிச்சயம் தெரிந்தும் கூட பின் உரைத்துக் கொண்டே தான் இருக்கின்றோம் அப்பனே. இதனால் அப்பனே இங்கு ஓதிமலையில் இருந்து அப்பனே எதை என்று அறிய அறிய நேர்கோடு இடும் பொழுது அப்பனே இன்னும் எதை என்று அறிய அறிய அப்பனே மராத்தியம் மகாராஷ்டிரா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மகாராஷ்டிரா. எதை என்று அறிய அறிய குறிக்கின்ற மாநிலத்தில் அப்பனே எதை என்று கூட ஒரு மலையில் எதை என்று அறிய அறிய ஈசனும் பார்வதி தேவியும் தங்கி எதை என்று அறிய அறிய இருப்பார்களப்பா. அங்கு சென்று விட்டால் நிச்சயம் அப்பனே அனைத்தும் கிட்டிவிடும் அப்பனே. இவைதன் நீங்களே யோசிக்க வேண்டும் அப்பனே.
அடியவர்களே, குருநாதர் இந்த வாக்கில் குறிப்பிட்டுள்ள ஓதி மலையில் இருந்து செல்லும் பொழுது நேர்கோடாக செல்லும் பொழுது மகாராஷ்டிராவில் ஒரு மலை மீது அம்மையும் அப்பனும் இருப்பார்கள் என்று கூறியிருந்தார். அந்த ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கடும் முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருந்து குருநாதரிடம் சில ஆலயங்களை குறிப்பிட்டு கேட்ட பொழுது,
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, எதை என்று அறிய அறிய இதை உங்களுக்கு ஒரு தேர்வாகவே வைக்கின்றேன். நீங்களே கண்டுபிடிங்கள், நீங்களே கண்டுபிடித்து சென்றால்தான் மதிப்பு என்று கூறியிருந்தார்.
அடியவர்களே, குருநாதர் உரைத்த வாக்கு அதன்படியே அந்த ஆலயத்தை கிட்டத்தட்ட நெருங்கி அந்த நேர்கோட்டில் இருக்கும் ஆலயங்களை எல்லாம் பட்டியலிட்டு சுருக்கி சுருக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தின் பெயரை குருநாதரிடம் கூறிய பொழுது, ஏனென்றால் அதன் அருகிலேயே சக்தி பீடமும் உள்ளது என்று கூறியிருந்தார். யோகேஸ்வரி எனும் சக்தி பீடத்திற்கு அருகே அமைந்திருக்கும் ஏடேஸ்வரி ஆலயத்தை குறிப்பிட்டு கூறிய பொழுது,
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
எதை என்று அறிய அறிய எவை என்று புரிய புரிய பின் நேர்கோட்டில் வரும் பொழுது அப்பனே மூன்றுமே சக்திகள் மிகுந்தவைதான் அப்பனே. இதனையும் கூட கூர்ந்து பார்த்தால் பார்வதி தேவியின் பெயர் அப்பனே.
அடியவர்களே, இங்கு உரைத்தபடி மறைமுகமாக பிடி கொடுக்காமல் நீங்களே உணர வேண்டும் என்று கூறியிருந்தார். ஒன்று ஜோகேஸ்வரி, இரண்டு ஏடேஸ்வரி, மூன்று கோலாப்பூர் மகாலட்சுமி என மூன்று ஆலயங்கள் வரிசையில் இருக்கின்றன. இதில் ஏடேஸ்வரி ஆலயம் பார்வதி தேவியின் பெயரோடு சம்பந்தப்பட்டுள்ளது என்று குருநாதரிடம் கூறிய பொழுது,
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே எவை என்று அறிய அறிய பக்கத்தில் நெருங்கி வந்துவிட்டீர்கள் அப்பனே நீங்களே எதை என்று அறிய அறிய அப்பனே. பின் அப்பனே ஏக ஏகன் எதை என்று அறிய அறிய அப்பனே அதுதான் அப்பனே ஆனால் மாறிவிட்டது. அடியவர்களே, இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். அதாவது ஏகன் ஏகம் ஏக முகம் ஏகாம்பரம் என ஈசனுக்கு மறுபெயர் இருப்பது போல் ஏகேஸ்வரி எனும் பெயர் பார்வதி தேவிக்கு உள்ளது. ஏகேஸ்வரி எனும் பெயர் ஏடேஸ்வரி என பெயர் மருவிவிட்டது. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே எதை என்றும் அறிய அறிய இன்னும் இன்னும் அப்பனே சந்திரன் எவை என்று அறிய அறிய அங்கு பிரகாசிக்கும் என்பேன் அப்பனே இரவில் கூட அப்பனே என்று அந்த ஆலயத்தைப் பற்றி குருநாதர் கூறிவிட்டார்.
வணக்கம் அடியவர்களே. இவ்மகத்தான ஆலய விபரக்குறிப்பு. ஸ்ரீ க்ஷேத்ரா ஏதேஸ்வரி தேவி, யர்மலா, மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவின் யர்மலாவில் அமைந்துள்ளது. முகவரி ஒன்பது விசிஎம் எண்பத்தேழு எம், யர்மாலா, மகாராஷ்டிரா நான்கு ஒன்று மூன்று ஐந்து இரண்டு ஐந்து, இந்தியா. இது பாந்திரா ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மகாராஷ்டிராவின் யர்மலாவில் உள்ள ஸ்ரீ க்ஷேத்ரா ஏதேஸ்வரி தேவியிலிருந்து அருகிலுள்ள ரயில் நிலையம் மகாராஷ்டிராவின் யர்மலாவில் உள்ள ஸ்ரீ க்ஷேத்ரா ஏதேஸ்வரி தேவிக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் பாந்திரி ரயில் நிலையம். இது கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பாலகட் மலையில் ஐநூறு அடி உயரத்தில் மலை கோயிலாக அமைந்துள்ளது.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இன்னும் அதிலிருந்து நேர்கோடு இட்டால் அப்பனே இன்னும் இன்னும் அப்பனே சிறிது பக்கதொலைவிலே அப்பனே எதை என்று கூட இன்னும் இன்னும் அப்பனே ஏற்கனவே வாக்குகளில் உரைத்து விட்டேன் அப்பனே நிச்சயம் சக்தி பீடங்கள் அப்பா. ஜோகேஸ்வரி எதை என்றும் புரிய புரிய அப்பனே புரிந்து கொண்டால் அப்பனே. இவ்வாறு இன்னும் அப்பனே இன்னும் இன்னும் எதை என்று நோக்கி நோக்கி அப்பனே என்று கூட அப்பனே சாதாரணமில்லை அப்பனே. நட்சத்திரம் எதை என்று கூட எதை என்று அறிய அறிய நட்சத்திரம் இட்டால் அப்பனே எங்கெல்லாம் எந்தை என்றும் அறிய அறிய அப்பனே புரிந்துவிடும் அப்பனே.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதற்கு மேல்தான் சூட்சமம் உள்ளது அப்பனே. அங்கு சென்று அப்பனே தேடினால் அப்பனே அனைத்தும் கிட்டும் அப்பா. அப்பனே பின் அனைத்தும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் வந்துவிடும் அப்பா. ஆனாலும் அப்பனே இவை புரிந்து கொள்ள வேண்டும் அப்பனே. இவ்விடத்தில் மீண்டும் கூலி சத்தம். புரிந்து கொண்டு நடந்தால் அப்பனே வெற்றிகள் கிட்டும் அப்பா. அப்பனே பின் உயர்நிலைக்கு அப்பனே செல்வது சாதாரணமில்லை என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பனே முழு முயற்சியோடு அப்பனே தான தர்மங்கள் செய்து கொண்டு அப்பனே வாறு எதை என்று கூட தன் கடமையை சரியாக செய்து கொண்டு அப்பனே சென்றாலே இறைவன் அழைத்துச் செல்வான் அப்பனே. மற்றவை எல்லாம் வீணப்பா. பொய்கள்தான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். யான் அட்டமாசித்திகளைப் பெற்று விட்டேன், அனைத்தும் பெற்றுவிட்டேன் என்று நிச்சயம் இல்லை அப்பா. எதை என்றும் புரிய புரிய இதனால் அப்பனே பல வகையிலும் கூட இதனால் அப்பனே இவ்வாறு எதை என்று அறிந்துமறிந்தும் கூட அப்பனே சரியாகவே பின் எவை என்றும் புரிய புரிய இங்கிருந்து அப்பனே நேர்கோடாகவே அப்பனே பின் நேராகவே எதை என்று கூட சொர்க்கத்தை நோக்கி எதை என்றும் புரிய புரிய அப்பனே எவை என்றும் அறிய அறிய அப்பனே அங்குதான் அப்பனே வீற்றிருக்கின்றானப்பா. எதை என்று கூட இறைவனும் இறைவியும் கூட அப்பனே அவன்தன் எப்படி வருவான் என்பதையும் கூட நிச்சயம் பின் அறிவியல் வழியாகவே உரைக்கின்றேன் அப்பனே. தெளிவுகள் பெற்று வாழுங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.